Hello everyone, இன்னைக்கு கொலுவோட அஞ்சாவது நாள் கொலு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சிருக்க அஞ்சாவது நாள் கொலு பாருங்க. இன்னைக்கு வழிபட வேண்டிய அம்பாள் வந்து வைஷ்ணவி தேவி. ஆச்சரியமா இருக்குல்ல? என் பேரும் வைஷ்ணவி தேவி தான். நான் நவராத்திரியில் பிறந்ததுனால தான் எனக்கு வைஷ்ணவி தேவினே பேர் வச்சாங்க. சரி, இன்னைக்கு வைஷ்ணவி தேவிக்கு எப்படி வழிபடணும் அதை வந்து நான் சொல்லிடுறேன். வைஷ்ணவி தேவி வந்து, அதாவது இன்னைக்கு லக்ஷ்மி பூஜை தானே, லக்ஷ்மி பூஜை வந்து ரெண்டாவது நாள். லக்ஷ்மி அம்பாள் வந்து மோகினி அவதாரமும் வைஷ்ணவ தேவி அவதாரமும் எடுத்திருக்கா. மோகினி அவதாரம்னா என்னன்னு கேட்பீங்களே, அது வந்து மோகினி அவதாரம்னா நம்ம வாழ்க்கையில உள்ள கஷ்டத்தை தீர்க்கிற அம்பாள். அப்புறமா வந்து முதல் நாள் லக்ஷ்மியை கும்பிட்டோம், நம்ம வீட்டில் செல்வாக்கு இருக்கிறதுக்காக, சகல செல்வங்களும் வர்றதுக்காக. அந்த செல்வத்தை கட்டி காப்பாத்துறது யாரு? இந்த வைஷ்ணவ தேவி தான். இதனால தான் இன்னைக்கு நீங்க வைஷ்ணவ தேவியை வழிபட்டீங்கன்னா உங்க வீட்டில் உள்ள செல்வம் எல்லாமே நிலைத்து நிற்கும். சுப செலவுகள் தான் நடக்குமே தவிர அசுப செலவுகள் நடக்கவே நடக்காதுங்க. அதுவும் இன்னைக்கு வந்து வைஷ்ணவ தேவிக்கு என்ன பிரசாதம் வைக்கணும்னு நினைப்பீங்களே, வைஷ்ணவ தேவிக்கு நம்ம வந்து இனிப்பு பலகாரங்கள் ரொம்பவே பிடிக்குங்க. அது வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் சாதம் வைக்கலாம், அந்த மாதிரி நிறைய இனிப்பு பொருட்கள், வாசனை பொருட்கள் வைக்கலாம், ஏலக்காவும் வைக்கலாம். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து ரெண்டு வகை பொங்கல் செஞ்சு வச்சிருக்கோம் பாருங்க. இது வெறும் இது பொங்கல், இது சர்க்கரை பொங்கல், அம்பாளுக்கு பிடிச்ச மாதிரியே பாருங்க. அப்படியே வந்துங்க வைஷ்ணவ தேவி அம்பாளுக்கு என்ன மாதிரி அலங்காரம் பண்ணணும்னு நினைப்பீங்க? வைஷ்ணவ தேவி அம்பாளுக்கு பாரிஜாத மலர்கள்னா ரொம்ப பிடிக்குங்க. அதை விடையும் மனோரஞ்சித பூக்கள் ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரெண்டு பூக்கள் வச்சு வைஷ்ணவ தேவிக்கு அலங்காரம் பண்ணா ரொம்ப மனம் குளிர்ந்து உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதமும் தந்துடுவா. அதுவும் நம்ம வாசல்ல கடலை மாவுல கோலம் போட்டா ரொம்ப நல்லதுங்க. அதனால அம்பாள் ரொம்ப சந்தோஷப்பட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்து எல்லா செல்வங்களையும் கொடுப்பா, கட்டியும் காப்பாத்துவா. இன்னைக்கு வந்து வைஷ்ணவ தேவியை வழிபடுங்க, பூஜை செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. அப்படியே நான் வந்து அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன் நாளைக்கு ஆறாவது நாள்ல. பாய்.